Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சனி பெயர்ச்சி பலன்கள், அதாவது சனி பெயர்ச்சி இப்போ நடந்தது, அதை பற்றி நாம் பார்க்கலாம். அந்த சனியின் பிடியிலிருந்து நாம் எப்படி தப்பித்து கொள்வது அதை பற்றி பார்க்கலாம். அதாவது ரீசெண்டாக சனி பெயர்ச்சி நடந்தது இருபத்தொன்பது மார்ச் சனிக்கிழமை அன்று. அதாவது சனி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சென்று விட்டார். திருக்கணிதப்படி வாக்கியப்படி இன்னும் சனி பெயர்ச்சி நடக்கவில்லை. அவர் கும்பத்தில் தான் இருக்கிறார். மொத்தம் பார்த்தோம்னா ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. ஒன்று வாக்கியம், இன்னொன்று திருக்கணிதம். ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. வாக்கியம் தான் பழமையான ஒரு பஞ்சாங்கம். அதன் பிறகு வந்தது தான் திருக்கணிதம். இப்போ அநேக மக்கள் உபயோகிப்பது திருக்கணிதம் தான். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கம் உபயோகிக்கிறார்கள் நிறைய பேர் உண்டு. தென் மாவட்டத்தில் பார்த்தோம்னா வாக்கிய பஞ்சாங்கம் தான். இப்போ மக்களுக்கு உண்மையான சனி பெயர்ச்சி எதுன்னு ஒரு குழப்பம் ஏற்படும். அதெல்லாம் குழம்பவே வேண்டாம். நீங்கள் சனி பகவானை எப்போது வேண்டுமானாலும் வணங்கலாம், உங்கள் தோஷம் நீங்கும். அதற்காக குழம்பி இது உண்மையா அது உண்மையா இல்லை இதெல்லாம் நாம் பார்க்க முடியாது. அது ஒரு தெய்வீகமான ஒரு ரகசியம். அதன் பிறகு இப்போ ஜோசியர் எல்லோரும் பலன் சொல்லி விட்டார்கள். இந்த ராசி இந்த பலன் என்று நீங்களும் கேட்டிருப்பீர்கள். உங்கள் ராசியில் என்ன பலன் சொல்லியிருக்காரு, குடும்பத்தில் உள்ள நபர்கள் அவர்கள் ராசியும் பார்த்துருப்பீங்க, அதுக்கு என்ன பலன் சொல்லியிருக்கு அதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஒவ்வொரு ஜோசியர் ஒவ்வொரு விதமான பலன்கள் சொல்லியிருப்பார்கள். இதுலேயும் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த குழப்பம் தீர என்ன வழின்னு நாம் ஜாதகத்தை எடுத்து ஜோசியர்கிட்ட போய் பரிகாரம் கேட்டு அதையே செய்து கொண்டிருந்தால் ஒரு வேலையும் ஓடாது. இதைத்தான் நம்ம வாழ்க்கை பூரா செய்து கொண்டிருப்போம், பரிகாரங்கள் தான். ஆக அதையெல்லாம் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. அது அது பாட்டு நடக்கும். இது மொத்தம் பன்னெண்டு ராசிக்கு பன்னெண்டு விதமான பலன்கள் தான் சொல்ல முடியும். அது எல்லோருக்கும் பொதுவாக இருக்காது. ஏனென்றால் ஒரு ராசி எடுத்துக்கிட்டோம்னா அதில் கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. அதனால் அதை நாம் எடுத்து பேச முடியாது. திருக்கணிதப்படி ஒன்று இருக்கும், வாக்கியப்படி ஒன்று இருக்கும். இப்போ ஜோசியர்கள் திருக்கணிதப்படி சொல்லிவிட்டார்கள், வாக்கியப்படி சொல்லவில்லை. வாக்கியப்படி திருக்க சனி பேசி வரும்போது அப்போதும் சொல்வார்கள். அப்போது வேறு ஒரு விதமான ஒரு பலன் இருக்கும். அப்போ அன்னைக்கு அப்படி சொன்னாரே, இன்னைக்கே இப்படி மாற்றி சொல்கிறாருன்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரும். அது ஒரு நல்ல சந்தேகம் தான். அந்த சந்தேகம் என்னன்னா, கிரகங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. சனி பெயர்ச்சி வருவதற்குள் இங்கே குரு பெயர்ச்சி, ராகு கேதுலாம் முடிந்துவிடும். ஆக அப்போ கிரகங்களின் பலன்கள் மாறத்தான் செய்யும். இது அவர்கள் மேலே ஒரு தப்பும் கிடையாது. அவர்கள் கரெக்டாக சொல்லிடுவார்கள் அந்த படி.
நாம் அதை போட்டு வாழ்க்கையில் குழம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு நம்ம வேலை நம்ம பார்த்தா தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ், ஒரு வேலையை ஆரம்பிக்கிறீங்க, ஒரு வீடு கட்டுறீங்க வச்சுக்கிடுங்களேன். அப்போது வந்து நீங்கள் வந்து ஜோசியர்கிட்ட போகிறீங்க. போய்க்கு சொல்லும்போது ஒருத்தர் நல்லா ஆரம்பிக்கலாம் சொல்லுவார். சரி, என்ன டைம் கேட்குற அந்த டைம் சொல்லுவார். நீங்கள் அது திருப்தியில் இன்னொரு ஜோசியர்கிட்ட கேட்டாருன்னா அவர் ஒன்று சொல்லுவார், இப்போ உங்களுக்கு நேரம் சரியில்லை, ஒரு ரெண்டு மாதம் போட்டோம், அதுக்கப்புறம் நீங்கள் ஆரம்பிக்க சொல்லுவார். இந்த நேரத்தில் ஆரம்பிங்க, இந்த மாதம் இந்த இந்த தே கிழமை இந்த தேதியில் ஆரம்பிங்க சொல்லுவார். நீங்கள் கேட்டு பாருங்கள், ஒரு நாலு ஜோசியர்கிட்ட கேட்டு பாருங்கள், நாலு பேர் நாலு விதமான பலன்கள் சொல்லுவார்கள். உங்களுக்கு உங்களுக்கு குழப்பம்தான் ஏற்படும். அதனால் குழப்பம் ஏற்பட்டு உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, நடக்க வேண்டிய வேலை கூட நடக்காது. ஆனால் நீங்கள் ஆரம்பிக்கலாம், உங்களுக்கு நல்ல நேரமாக இருந்திருக்கும், நீங்கள் அதை மிஸ் பண்ணிடுவீங்க இந்த ஜாதகம் கேட்டு. அதனால் அதெல்லாம் மனசில் வச்சுக்கூடாது. உங்களுக்கு ஆரம்பிக்கணும், ஒரு வீடு கட்டணும், இல்லை ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு தோணிச்சுன்னா நேர ஒரு ஜோசியர்கிட்ட போகணும். இந்த மாதிரி நான் பண்ண போகிறேன், எனக்கு டைம் மட்டும் எனக்கு சொல்லுங்கள் சொல்லிட்டு வந்துடணும், அவ்வளோதான். கேட்டு வந்துடணும். பாடு ஆரம்பிச்சிடணும். நல்ல நாள் பார்த்து, நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து வந்துடணும். இதை ஆரம்பிக்கலாமா வைக்கலாமான்னு கேட்டோம்னா உங்களுக்கு எல்லா ஜோசியரும் சேர்த்து குழப்பி விட்றாங்க. ஜோசியர்கள் ஒன்றும் கடவுள் கிடையாது. இது கடவுளாக பார்த்து உங்களுக்கு தர்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இதெல்லாம் உண்மையான விஷயங்கள். நான்லாம் பார்த்து ரொம்ப நான் சொல்கிறதே இல்லை, ஜாதகமெல்லாம் பார்க்குறதே இல்லை. ஆனால் பொதுவான பலன் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. இதான் ப்ராக்டிக்கலாக ஒரு கடவுள் கொடுக்குற வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் முன்னுக்கு வரணும். இதில் பாதிக்கப்படுறது பா பாமர மக்கள், சாதாரண அப்பாவி ஜனங்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இந்த ஜோசியத்தை பார்த்து பார்த்து, சக இது என்னது வாஸ்து பார்த்து பார்த்து இதில் பாதிக்கப்படுறதே அவங்க தான். இப்போ பணக்காரன் இருந்தாங்கன்னா எத்தனையோ பிஸ்னஸ் ஆரம்பிப்பான், வரிசையாக ஆரம்பிப்பான். அவனுக்கு தேவை என்ன? பணம், அவ்வளோதான். இந்த நேரங்காலம் ஒன்றும் பார்க்க மாட்டார். சரி, இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், சரி ரைட், எவ்வளோ ஆகும் செலவுன்னு பார்ப்பார். சரி, சமாளிக்க முடியுமா, ரைட் ஓகேன்னு சமாளித்து மேலும் மேலும் பிஸ்னஸ் பண்ணிடுவார். அதுக்கு ஜோசியர்கிட்டே போய் நாள் கேட்டு நட்சத்திரம் கேட்டு ஆரம்பிக்கலாமா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அதான் இவங்களுக்கு அவங்களுக்கு உள்ள ஒரு வித்தியாசம். அவங்க அதனால தான் முன்னேறிட்டே போவாங்க. சரி, அப்போ பார்த்தா நீ ஜோசியம் சொல்கிறதெல்லாம் பொய்யா, சாதகம்லாம் பொய்யானா? அதெல்லாம் பொய் கிடையாது. அந்த காலத்தில் ரொம்ப கரெக்டாக பார்த்தாங்க ஜோசியம். ஏன்னா அந்த பார்த்தோம்னா தெய்வீகமாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. அந்த ஜோசியர் ரொம்ப கம்மி, ரொம்ப குறைவு. ஜோசியம் சொல்கிறவங்களாம் ரொம்ப குறைவு.
கரெக்டாக இருக்கும், கரெக்டாக சொல்லுவாங்க. ஜோசியம் தப்பு. அதனால தான் அந்த நாரதர் என்ன சொன்னாருன்னா, சத்தியவான் சாவித்திரி கல்யாணத்தில் இந்த சத்தியவானுக்கு இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்குது ஆயுள் என்ன கரெக்டாக சொன்னார். அது எப்படி கரெக்டாக அந்த ஜோசியம் அவர் சொன்னார். அந்த மாதிரி ஆட்கள் அது ரொம்ப பழைய காலம், நூறு வருஷம் முன்னாடி கூட இருந்தாங்க நல்ல ஜோசியம் சொல்கிறவங்க. ஆனால் இப்போ அது கிடையாது. இப்போ ஏன் கிடையாதுன்னா, நிறைய புக்ஸு வந்துட்டு ரெஃபரன்ஸுக்கு நிறைய ஜோசியர்கள் ஆகிட்டாங்க. ஒரு தெருவு பார்த்தா தெருவு தெரு வீட்டுக்கு வீடு கூட ஜோசியர்கள் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நிறைய புக்கு நிறைய இருக்கும்போது அது வந்து ஒரு விதமான பலன் நமக்கு கிடைக்காது. எனக்கே சில நேரம் இந்த யூடியூப்பில் கேட்கும்போது எனக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குது, இப்படிலாம் பேசுகிறாங்களேன்னு. அது இன்னொரு பதிவு போடுறேன் உங்களுக்கு. அதனால் இதெல்லாம் அப்படி பார்த்து விட்டே இருக்கக்கூடாது. உங்களுக்கு எது சரியானபடி தோணுதோ அதை நீங்கள் உங்கள் மனசுக்கு ஏற்றபடி பகவான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு வாய்ப்பாக நினச்சி நீங்கள் பயன்படுத்திக்கணும். அப்போந்தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கு வர முடியும். இல்லைன்னா மிகவும் கஷ்டம். இன்னொன்று, சரி, நமக்கு ஒரு மனசில் ஒன்று தோணும், என்னென்னா என் ஜாதகம் கரெக்டாக எழுதியிருக்காரு, நான் கரெக்டாக சொன்னார், ஆனால் அப்படி இருப்பேன், நான் வாழ்க்கையில் இப்படி இருப்பேன், ஓஹோன்னு இருப்பேன்னு சொன்னார் ஜோசியர், ஒன்றுமே நடக்கலையே நினச்சா ஒரு அஞ்சு பர்சன்ட் நடந்துருக்கோம், என்ன ஒன்றுமே நடக்கும் நாமே நினச்சிருப்போம். இதுக்கு என்ன காரணம்? ஒரு காரணம் இல்லை. நாம் நெத்தியில் எழுதிட்டான் அன்னைக்கு, அந்த எழுதினது அழித்து எழுதவே மாட்டான். ஒன்ஸ் ரிட்டன் is return, அவ்வளோதான் முடிஞ்சது. அது மாற்றவே மாட்டான். நான் ஒன்றும் சொல்ல வேண்டாம். இது இது எல்லோருடைய வாழ்க்கையிலும் நீங்களே சொல்லியிருப்பீங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்களே சொல்லியிருப்பீங்க. என்னத்தை எழுதியிருக்கான்னு நெத்தியில் ஒன்றும் தெரியலை, நல்லாவே எழுதலை நெத்தியில். நாம் சொல்லிக்குவோம் பார்த்தீங்களா? காரணம்னா இதுதான், அந்த நெத்தியில் எழுதினது என்னவோ அதன்படி தான் நடக்கும். ரைட். சரி, நெத்தியில் எழுதினபடி தான் நடக்குமா? அப்போ இதுக்கெல்லாம் ஒரு பரிகாரம் இல்லையா, ஒரு தீர்வே இல்லையான்னா இருக்குது. என்ன செய்யணும்னா, நேர நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது, நேர பகவான் காலில் போய் விழுந்துடணும். ஃபுல்லாக விழுந்து என் வாழ்க்கையை ஒப்படைச்சிட்டேன், என்னையே ஒப்படைச்சிட்டேன், என்னை நீ இனிமேல் பார்த்துக்க, என்னால் ஒன்றும் பண்ண முடியலை, சரணாகதி ஆயிரணும். அப்போந்தான் நம்ம உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதை விட ஒரு உயர்ந்த சக்தி எதுவுமே இல்லை. நேராக அவர் காலில் விழுந்துடணும். இப்போ அடியேன்னு எடுத்துக்கிட்டான்னு நேராக பார்த்த சாரதிக்கிட்ட போய் விழுந்துட்டேன். என்றைக்கோ விழுந்துட்டேன், எத்தனையோ வருஷங்கள் ஆகிட்டு நேராக விழுந்துட்டேன். என் வாழ்க்கையை தான் பார்த்துக்கின்னு விழுந்துட்டேன், சரணாகதி பண்ணிக்கிட்டோம். அதனால் அதை பற்றி கவலை இல்லை. இன்னும் ஒன்று, அப்படி விழுந்த பிறகு நீங்கள் இந்த கிரகங்கள், ராகு கேது விதி இதை பற்றியெல்லாம் நினைக்கக்கூடாது.
எல்லாம் உங்களுக்கு எந்தெந்த நேரம் வேணுமோ அந்தந்த நேரத்தில் எல்லாம் உங்களுக்கு பண்ணுவார். உங்களை எல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உங்கள் லைஃப் ஸ்மூத்தாக இருக்கும். அது ஒன்று இருக்குது. ஒரு தடவை பண்ணிட்டு திருப்பி ராகு என்ன பண்ணுவாரோ சனி என்ன பண்ணுவாரோன்னு கவலைப்பட்டால் அது பிரயோஜனமே இல்லை. அதுக்கு நீங்கள் பண்ணாமல் இருந்தெல்லாம் இப்படியே உங்கள் வாழ்க்கை எப்படியோ அப்படியே நீங்கள் போயிடலாம். நான் அப்படியே பார்த்த சாரதிக்கிட்ட போய் விழுந்துட்டேன். எனக்கு கவலையே இல்லை, எல்லாம் அவர் பார்த்துக்குவார். எங்கே சுற்றினாலும் சரி, அந்த நாலு ஆர்ச்சுக்குள்ளே வந்தாச்சுன்னா மனசு ரொம்ப சந்தோஷமாயிடும். அப்பாடா வந்துட்டேன்ப்பா, நம்ம இது முடிஞ்சு போச்சு. ஒரே ஒரு எனக்கு பிரபந்தங்கள்லாம் அவ்வளோ தெரியாது, அங்கங்கே அங்கங்கே கொஞ்சம் தெரியும், அவ்வளோதான். இருந்தாலும் அதை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒன்று சொல்லுவேன். என்னென்னா, குன்றம் போல் மணிமாட நீடு திருவல்லிக்கேணி அதனூர் நின்ற பார்த்த சாரதி நிற்க, நின்ற வேங்கடகிருஷ்ணன் நிற்க, மற்ற தெய்வம் நாடுகிறே. எனக்கு அவர் போதும், அவர் என் வாழ்க்கையை பார்த்துக்குவார், நான் விட்டுட்டேன். இப்போ எனக்கு மீன ராசி தான், அதில் தான் வரேன் சனி ராசி. இப்போ அதை பற்றி என்ன ஒன்றும் கவலையே இல்லை. என்ன திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தா இப்போ வந்திருப்பார், பாக்கியப்படி பார்த்தா அடுத்த வருஷம் வருவார், அவ்வளோதானே. அதைப்படி இப்போ ஒரு வருஷம் முந்தி வந்தால் ஒரு வருஷம் முந்தி போயிடுவார் ராசியை விட்டு, ஒரு வருஷம் பிந்தி வந்தால் ஒரு வருஷம் பிந்தி ராசியை விட்டு போவார். நீங்கள் நல்லா கவனிக்கிறதெல்லாம் அப்போ தான் புரியும் உங்களுக்கு. வேறு ஒன்றுமே இல்லை. அவர் என்ன பலன் கொடுக்கணுமோ அந்த பலன் என் தெய்வத்தின் மூலமாக கொடுக்கும். அப்போ அந்த தெய்வம் பார்த்துக்கும், பார்த்த சாரதி எல்லாம் பார்த்துக்குவார், அவ்வளோதான். எங்கேயும் போக முடியல சார். சுருக்கமாக சொன்னால் திருப்பதி போய் கூட இருபது வருஷம் மேலே ஆகிட்டு. நானும் போகணும் போகணும் பார்க்குறேன், போக முடியலை, அவ்வளோதான். நேராக இவரை சேவிச்சுட்டு இங்கேயே தான் இருப்பேன், வேறு எங்கேயும் பார்க்க முடியலை. அதனால் நீங்கள் பார்த்த சாரதி கிட்ட சரணமாகணும்னு நான் சொல்லலை. உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் இருக்கும், முருகன் இருப்பார், பிள்ளையார் இருப்பார். சரி, சில பேருக்கு சிவன் பிடிக்கும், சில பேருக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும், சில பேர் ராமர் பிடிக்கும், சில பேருக்கு அம்பாள் பிடிக்கும், சில பேருக்கு காளி தெய்வத்தை பிடிக்கும், முத்தாரம்மன் பிடிக்கும், மாரியம்மன் பிடிக்கும். ஏதோ ஒரு தெய்வம் நேராக அவங்க காலில் போய் விழுந்துடணும். அதுக்கப்புறம் நீ விழுந்ததுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றி யோசிக்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையோ கிரகங்கள் கிரகங்கள்லாம் எதுவும் கிடையாது. எல்லாம் அந்த தெய்வத்தோட சக்திக்கு உட்பட்டவை தான் கிரகங்கள். அதனால் ஒன்றும் சுதந்திரமாக செயல்பட முடியாது. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிடுங்க. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் சரணாகதி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இதுதான் இதிலேருந்து இந்த பிடி கிரகங்களின் பிடி பிடியிலிருந்து தப்பிக்க ஒரே ஒரு வழி. மங்களானி பவந்து.